Praise Lord, Shalom. எல்லாம் எப்படி இருக்கீங்க? கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள் பல. இந்த நாளும் நீதிமானாக மாற்றும் நீதிமொழிகள் இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது நாளாக இருக்கிறது. பொல்லாத மனுஷர் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்களோட இருக்கவும் விரும்பாதேங்கிறாங்க. பொல்லாத மனுஷன் கூட நம்ம பொறாமை கொள்ளக்கூடாது. பொறாமைன்னா பொல்லாத கூட பொல்லாத நல்லா வாழ்ந்து கொண்டிருப்பான்னு சொல்லிட்டு அவனை பார்த்து பொறாமை கொள்ளாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க. நீங்கள் நேர் வழியாக போங்க. நீங்கள் நீதிமையாக நீதியாக நேர்மையாக நடந்தால் போதும், தேவன் உங்களை ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார். நீதிமான்கள் மற்றவங்க மேலே பொறாமை கொள்ள மாட்டாங்க. தனக்கு உண்டானதை வச்சுட்டு தான் என்ன சம்பாதிக்கிறோம், என் தனக்கு கையில் என்ன இருக்குது, அதை வச்சு சிக்கனமாக செலவு பண்ணி தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக இருப்பார். அவர்கள் சொல்கிறாங்க, அவர்கள் இருதயம் கொடுமை யோசிக்கும், அவர்கள் உதடுகள் தீமையே பேசுங்கிறாப்ப. பொல்லாத மனுஷன் பண்ணாங்க, அவர் உதடுகளாக தீமையானதை பேசும். நம்ம நம்ம ஒன்று நீதிமான்கள் தீமையெல்லாம் வெறுத்து நன்மையானதை பேசக்கூடியவராக இருக்கலாம். அப்போது நம்ம அதே மாதிரி ஞானம் உள்ளவன் பலம் உள்ளவன், அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான்னு சொல்லுவார். நம்ம ஞானமாக நடந்தாலும் நமக்கு பலனாக இருக்கும். நம்ம எவ்வளோ தூரம் ஞானமாக நடக்கிறோமோ அவ்வளோக்கு நமக்கு பலனை தரக்கூடியவர் தேவன் நம்மோடு இருக்கிறார். தீய நோக்கம் பாவமா, பரியாசக்காரன் மனுஷருக்கு அருவருப்பான்னு சொல்லுவார். அப்போ தீய நோக்கமே பாவங்கிறார். நீங்கள் தீய சிந்தனை இருந்தாவே அது நீதிமானுக்கு அடையாளமாக இருக்காது. அப்போ நீதிமான மாறணுங்க, தீய சிந்தனையெல்லாம் விட்டு போகணும். பரியாசக்காரங்கிட்ட அவன் பரியாசக்காரங்க அவன் பக்கத்தில் உட்காராதீங்க. அப்போ பரியாசக்காரன் உட்காந்தோன்னே நீங்களும் பரியாசம் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ நீதிமானாக மாற முடியாதுங்கிறாப்புல. மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவிக்கிறார். மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்காங்களா, அவங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லுங்க. ஒருத்தர் ஜெயிலில் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் மரண தண்டனை கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் நல்ல ஆலோசனை சொல்லி தேவ ராஜ்யத்தை கட்டும்படியாக தேவனுடைய சுவிசேஷம் சொல்லி பாருங்க. அவர்கள் வந்து மறந்தவங்களை ஆவிக்கு ஆவிக்குரிய விஷயத்திலிருந்து வேறுபட முடியுமா ஒழிய, ஆனால் என்ன பண்ணுங்க, அவங்க வந்து ஆத்மா வந்து ஆதாயப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் மரணத்துக்கு ஒப்புக்கு சிறைக்கு, அதான் சிறையில் போய் என்ன பண்ணுறீங்க, அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லி பாருங்க. சுவிசேஷம் சொல்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவங்கள உயிரை தப்பி வைக்கக்கூடியவராக இருக்கல. மாமிச கிரியின்படியாக மாமிசன்படியாக இறந்தாலும் ஆவிக்குரிய அவங்க பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அப்போ நீங்கள் அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லுங்க, அவங்க தப்பி வைக்க வழிவாசலை சொல்லுங்க அப்படிங்கிறாப்புல. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். நீதிமான் ஏழு தரம் விழுந்தால் எழுந்திருப்பான். ஏன்னா தேவன் உங்களை தூக்கி விடக்கூடியவராக இருக்கிறார். நீங்கள் நீதியாக இருக்கிறீங்க, மனிதர் பார்வையில் தான் நீங்கள் விழுகிறீங்க, ஆனால் தேவனுடைய பார்வையில் விழுகிறது கிடையாது. அப்போ தேவனுக்கு பிரியமாக இருக்கிறப்போ நீங்கள் எவ்வளோ தூரம் விழுந்தாலும் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் எழுந்திருக்கக்கூடியவராக இருக்கிறாங்க. உங்களை தூக்கி விடக்கூடிய தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும் போது உன் இருதயம் களி கூறாது இருப்பதாக. நம்ம சத்துரு கீழே விழுந்தால் நம்ம சந்தோஷப்படக்கூடாது. அவனை தூக்கி விட்டு பாருங்க, அவனுக்கு தூக்கி உதவி செஞ்சு பாருங்க. அவன் நினைப்பான், என்னோட நம்ம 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 அவனை அவனை தீமையான காரியங்களை அவனுக்கு செய்யலை நினைச்சா அவன் நம்ம வந்து அவனை நமக்கு உதவி செய்கிறானே, அப்போ அவன் என்ன பண்ணுவான்? நம்மளை நம்மளை பார்த்து அவன் பயந்துப்பான். ஐயோ இவன் இவன் நீதிமானாக இருக்கிறான், இவனுக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னு சத்துரு விலகி ஓடிடுவான். அப்போ தான் நம்ம என்ன பண்ணணும்? நீ என் மகனே, நீ கர்த்தருக்கு கர்த்தருக்கும் ராஜாவுக்கும் பயந்து நட, கலகக்காரரோட கலவாதின்னு சொல்கிறாரு. நம்ம என்ன பண்ணுங்க? கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். அப்போ தான் கலவுக்காரரோட நம்ம கலவாமல் இருந்தால் தான் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும்னு சொல்கிறார். சோம்பேறியின் வலை வலையையும் மதியினுடைய திராட்சை தோட்டத்தையும் கடந்து போனேன் அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கைமுடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயன்னு சொல்கிறார். அப்போ என்ன பண்ணுறாங்க? சோம்பேறி வேலை செய்ய மாட்டான், சோம்பேறித்தனமாக இருப்பான். அவன் அவனை அவனுக்கு என்ன பண்ணுவாங்க? அவன் உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலும் இருக்குன்னு சொல்லப்பா. தூங்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட என்னங்க இருக்க முடியுமா? ஐஸ்வர்யம் கிடையாது, எதுவுமே இருக்காது, எந்த ஒரு பணமும் கிடைக்காதவங்ககிட்ட அவன் வறுமையில் இருப்பான். அப்போ நம்ம சோம்பேறி மாதிரி சோம்பேறி கூடவே இருக்கக்கூடாது. சோம்பேறித்தனம் இல்லாமல் சோம்பேறிகளை விட்டு ஒளிஞ்சு நாம நீதிமானாக மாறணும்னா சோம்பேறித்தனம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. மரணத்துக்கு ஒப்பி விட்டு தப்பிக்க வேண்டியதுக்கு தீய நோக்கமே இல்லாமல் இருந்தால் நம்ம நீதிமானாக மாறுவோம். நீதிமானாக மாறி தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொண்டு அநேகருக்கு நீதி செய்யும்படியாகவும் தேவனுடைய ராஜ்யம் அதிகரிக்கும்படியாக மக்கள் களிகூரும்படியாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.